சுதாகரோட சூழ்ச்சி வலையில சிக்கியிருக்க ஈஸ்வரிக்கும் கோபிக்கும் சரியான பதிலடி பாக்யா கொடுப்பாங்க அப்படின்னு நீங்களும் நம்பினா மறக்காம நம்ம வீடியோ கிளிக் பண்ணிட்டு வாங்க நாளைக்கான ப்ரோமோக்கான ப்ரெடிக்ஷன் என்னன்னு பார்க்கலாம். பாக்கியலட்சுமியில் அன்னைக்கு காலையில கோபி வீட்டுக்கே நேரமே வந்துடுறாரு செந்தில். அப்ப வந்திருக்கிற செந்திலை பார்த்துட்டு ஈஸ்வரி சந்தோஷமா பேசுறாங்க. செந்தில் வாப்பா வா, எப்படியும் உன் ஃப்ரெண்டு உனக்கு கொஞ்சமாவது ஞாபகம் இருக்கே, எங்களை பார்க்கறதுக்கு வேற யாரு வர்றா, நீயாவது வந்தியே, ரொம்ப சந்தோஷம். என்ன சாப்பிட்ற, காஃபி சாப்பிட்றியா டீ சாப்பிட்றியாப்பா அப்படின்னு கேட்க உடனே செந்தில் சொல்றாரு, அம்மா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், உட்காருங்க, ரொம்ப முக்கியமான விஷயம் உங்ககிட்ட பேசணும், உங்ககிட்டயும் கோபிக்கிட்டையும் ரெண்டு பேத்துக்கிட்டையுமே நான் பேசுறதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே ஈஸ்வரி சொல்றாங்க, என்னப்பா செந்தில், எங்களுக்கு என்ன முக்கியமான விஷயம் இருக்க போகுது, நாங்களே எதுக்குமே லாய்க்கு இல்லாதவங்கன்னு தானே தனியாக ஒதுங்கி இருக்கோம், அப்புறம் என்ன எங்ககிட்ட முக்கியமான விஷயம் பேசுறதுக்கு இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே செந்தில் சொல்றாரு, அம்மா யாருமா சொன்னா உங்களை லாய்க்கு இல்லாதவங்கன்னு, நீங்க இப்ப முக்கியமான ஒரு விஷயம், முக்கியமான ஒருத்தரை பார்க்கறதுக்காக இப்ப கோபியை கூட்டிட்டு போற, அவரே வழியை வந்து கோபி கூட பேசணும்னு ரொம்பவுமே ஆசைப்படுறாரு அப்படின்னு சொல்றாரு செந்தில். உடனே ஈஸ்வரியும் கோபியும் மாத்தி மாத்தி பார்த்துட்டு முழிக்கிறாங்க திரு திருன்னு. அதை பார்த்துட்டு செந்தில் சொல்றாரு, டேய் கோபி, என்னடா உனக்கே ஒரே சர்ப்ரைஸா இருக்கா, யாரு நம்மளை பார்க்கறதுக்காக வெயிட் பண்றாங்க, பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்கன்னு யோசிக்கிறியாடா அப்படின்னு செந்தில் கேட்க உடனே கோபி சொல்றாரு, டேய் செந்தில், இந்த புதிர் போடுற வேலையெல்லாம் வேண்டாம், யாருடா ஓப்பனா டைரக்டா சொல்லுடா அப்படின்னு கோபி சொல்ல உடனே செந்தில் சொல்றாரு, டேய் அவரை பத்தி உனக்கு சொன்னா புரியாது, நீ நேரடியா பார்த்தே தெரிஞ்சுக்குவியா, இப்போ உன்னை கையோட கூட்டிட்டு வர சொன்னாரு, அம்மா நான் இவனை கூட்டிட்டு போயிட்டு வந்துடுறேன், சீக்கிரம் கிளம்பி வாடா அப்படின்னு செந்தில் சொல்ல உடனே கோபியும் சரி யாரா இருக்கும் நான் வந்தே பாத்துக்கிறேன், அம்மா நான் போயிட்டு வரேம்மா செந்தில் கூட அப்படின்னு சொல்லிட்டு அங்க கோபி வீட்டுல இருந்து கிளம்பி போறாரு கோபியும் செந்திலும். அப்ப அங்க கேட்டுக்கு முன்னாடி போய் காரை நிறுத்தின செந்தில் சொல்றாரு, டேய் கோபி இறங்குடா, இந்த வீட்டுல இருக்கிறவரை தான் நீ பாக்குறதுக்கு இப்ப வந்திருக்க அப்படின்னு சொன்ன உடனே கோபி சொல்றாரு, டேய் செந்தில், இந்த வீட்டை நான் முன்ன பின்ன பார்த்ததே கிடையாதே, யாருடா இங்க இருக்கிறவங்க என்ன பார்க்கணும்னு சொன்னதுன்னு சொன்ன உடனே செந்தில் சொல்றாரு, டேய் அதை தான் நான் சொன்னனே, அவரை பார்த்து சர்ப்ரைஸ் ஆகி நீயே புரிஞ்சுக்குவியா, நடடா உள்ள அப்படின்னு சொல்லிட்டு அங்க வாட்ச்மேன் கேட்டை திறந்து விட உள்ள என்ட்ரி கொடுக்குறாங்க செந்திலும் கோபியும். அப்ப உள்ள போக போக நிறைய அடியாட்கள், அதுக்கப்புறம் பெரிய பிரம்மாண்டமான ஒரு மாளிகை மாதிரி இருக்கிற அந்த வீட்டை பார்த்துட்டு உள்ள அடி எடுத்து வைக்கும் பொழுதே கோபி ரொம்பவுமே பிரமிச்சு போய் செந்திலை பார்க்க உடனே செந்தில் சந்தோஷமா சிரிச்சுட்டே, டேய் உனக்கே இந்த வீட்டுக்குள்ள ஒரு இன்ப அதிர்ச்சி தான் கொடுக்க போறாங்க இந்த வீட்டோட ஓனர், நீயே புரிஞ்சுக்குவ அவங்க கிட்ட பேசும் பொழுது அப்படின்னு சொல்றாரு. உடனே கோபியும், டேய் செந்தில், யாரு என்னன்னே எனக்கு தெரியாது இந்த வீட்டில் இருக்கிறவங்க, இங்க வந்து எனக்கு என்னடா இன்ப அதிர்ச்சி அவங்க கொடுக்கறது, ஒண்ணுமே புரியலடா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறாரு கோபி. அங்க போனவரை அங்க கீழே ஹாலில் இருந்த வேலையாட்கள், சார் நீங்க உட்காருங்க, செந்தில் சார் உட்கார வைங்க அவரை அப்படின்னு சொல்ல உடனே செந்திலும், டேய் கோபி உட்காருடா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே உட்காந்துக்க அங்க மாடிப்படியில இருந்து தன்னோட கோட்டை சரி பண்ணினவாறே ஓடி ஓடி இறங்கி வர்றாரு சுதாகர். அங்க ஈஸ்வரிக்கு கெடையே கொள்ளாம அங்கேயும் இங்கேயும் நடந்துட்டே இருக்காங்க. என்ன இந்த செந்தில் முக்கியமான ஆளை பார்க்கறதுக்காக நம்ம புள்ள கோபியை கூட்டிட்டு போயிருக்கான்னா, அது மட்டும் இல்லாம இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம் பேசுறதுக்காகன்னு சொல்லியிருக்கான், யாரா இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டே ஈஸ்வரி நடந்துகிட்டு இருக்காங்க. இங்க சுதாகர் வீட்டில் உடனே சுதாகர் கீழே இறங்கி வந்ததை பார்த்துட்டு அப்படியே எழுந்திருச்சு நிற்கிறாரு செந்தில். உடனே அங்க சுதாகர் லைட்டா சந்தோஷமா சிரிச்சுட்டே, என்ன செந்தில், என்ன சந்தோஷமா இருக்கீங்க போல அப்படின்னு கிண்டலா கேட்டுட்டு கால் மேல கால் போட்டு சோஃபாவில் உட்காந்துக்கிறாரு. இதை எல்லாத்தையுமே பார்த்த கோபி புரிஞ்சுக்கிறாரு, யாரோ ஒருத்தர் பெரிய ஆள் தான் போல, அதனால தான் செந்தில் எந்திரிச்சு நிற்கிறான். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடு இவர் எல்லாத்தையுமே பார்க்கும் பொழுது ரொம்ப ரொம்ப பெரிய பணக்காரராக தான் இருப்பார் போல அப்படின்னு அப்படியே தான் உட்காந்துருக்கிற சீட்டில் இருந்து சீட்டோட நுனி வரைக்கும் நகர்ந்து உட்காந்து மரியாதை கொடுக்குற மாதிரி நிமிந்து பயந்துட்டு உட்காந்துருக்காரு அங்கே சோஃபாவில் சுதாகரை பார்த்துட்டு கோபி. உடனே கால் மேலே கால் போட்டு உட்காந்துருக்கிற சுதாகர் சொல்றாரு, welcome mister Gopinath அப்படின்னு பயங்கரமாக சிரிக்கிறாரு. உடனே கோபியும் முழிக்கிறாரு. உடனே அங்கே சுதாகர் சொல்றாரு, என்னடா இவனுக்கு எப்படி நம்ம பேர் தெரியும்னு யோசிக்கிறீங்களா கோபி? உங்களுக்கு வேணும்னா என்னை பற்றி தெரியாமல் இருக்கலாம், பட் உங்களை பற்றி எல்லாமே நான் ஃபிங்கர் டிப்ஸில் வச்சுருக்கேன். ஒரு ஆளை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா ஜஸ்ட் அ செகண்டில் ஃபுல்லாக எல்லா இன்ஃபர்மேஷன்ஸையும் கலெக்ட் பண்ணிடுவேனா, எனக்கு அத்தனை சௌகரியம் அத்தனை ஆட்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பெருமையாக தன்னை பற்றி பேசுகிறாரு சுதாகர். உடனே கோபி சொல்கிறாரு, சார் உங்களை பார்த்தாவே தெரியுது நீங்கள் பெரிய ரிச் மேன்னு, பட் my question is என்னை பற்றி நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிறதுக்கு எதுக்காக, என்ன சான்ஸ், எதுக்காக சார் என்னை பற்றி தெரிஞ்சு வச்சுக்கணும், அதுதான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கோபி சொல்ல, உடனே சுதாகர் சொல்கிறாரு, நீங்கள் இதுக்கே உங்களை பற்றி நான் தெரிஞ்சு வச்சிருக்கிறதுக்கே ஷாக்கானா, அடுத்து நான் சொல்ல போகிற செய்தியை கேட்டால் ரொம்பவுமே ஷாக் ஆவீங்க, இந்தாங்க ஃபர்ஸ்ட் என்னை பற்றி தெரிஞ்சுக்குங்க அப்படின்னு தன்னோட விசிட்டிங் கார்டை பக்கத்தில் நிற்கிற பிஏ கிட்ட இருந்து வாங்கி அங்கே கோபி கிட்ட நீட்டுறாரு சுதாகர். அதை பார்த்துட்டு அப்படியே ரொம்பவுமே பிரமிச்சு போயிடுறாரு. சார் இத்தனை பிஸ்னஸுக்கும் நீங்கள் தான் ஓனரா, வாவ் சூப்பர் சார் அப்படின்னு மலைச்சு போய் உட்காந்துருக்கிற கோபி கிட்ட உடனே சொல்கிறாரு சுதாகர், மிஸ்டர் கோபிநாத், நான் சுற்றி வளைச்சு பேச விரும்பலை, எனக்கு ஒரு பையன் இருக்கான், என் பையனுக்கு உங்கள் பொண்ணு இனியாவை கல்யாணம் பண்ணி வைக்க சம்மதமா உங்களுக்கு அப்படின்னு கேட்க உடனே செந்திலும் சந்தோஷத்தில் சிரிக்கிறாரு. உடனே சுதாகர் சொல்கிறாரு, என்ன செந்தில், என்ன உங்கள் ஃப்ரெண்டு பொண்ணு இனியாவை என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க சம்மதமான்னு கேட்டு சொல்லுங்க அப்படின்னு மறுபடியும் பயங்கரமாக சிரிக்கிறாரு சுதாகர். உடனே செந்திலும் சிரிச்சுட்டே, சார் என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, உங்கள் பையனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு எத்தனை பொண்ணுங்க க்யூவில் நிற்கிறாங்க, அப்படி இருந்தும் நீங்கள் கோபியோட பொண்ணு இனியாவை மருமகளாக ஏற்றுக்கிறதுக்கு ஆசைப்படுறீங்கன்னா யாராவது பழம் நழுவி பாலில் விழுந்தா வேண்டான்னு சொல்லுவாங்களா? அதனால் என் ஃப்ரெண்டு கண்டிப்பாக இந்த விஷயத்தில் ஒரு நல்ல முடிவாக தான் உங்களுக்கு சொல்லுவான். டேய் கோபி, அவர் உங்ககிட்ட கேட்குறாருல்ல, சொல்லுடா உன் முடிவை அப்படின்னு கோபிநாத்தோட காதுக்குள்ளே வந்துட்டு மெதுவாக சொல்கிறாரு செந்தில். உடனே சுதாகர் சொல்கிறாரு, என்ன கோபிநாத், உங்கள் பொண்ணு இனியாவே ஒரே பிஸ்னஸ்மேன், மிகப்பெரிய ரிச் மேன், இந்த சுதாகரோட ஒரே பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க உங்களுக்கு விருப்பம் இல்லை போல, எந்த முடிவுமே சொல்லாமல் யோசிச்சுக்கிட்டே உட்காந்துருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு சுதாகர். உடனே சொல்கிறாரு கோபி, சார் இல்லை சார், என்னாலேயே என்னை நம்ப முடியலை. ஏன்னா இது கனவா இல்லை நனவான்னு எனக்கே ஒரு குழப்பமாக இருக்குது. இப்போ நான் எங்கே இருக்கேன்? ஏதோ ஒரு பெரிய ஒரு தேவலோகத்தில் இருக்கிற மாதிரியும், திடீர்னு ஒரு கடவுள் வந்துட்டு என்கிட்ட இன்ப அதிர்ச்சி கொடுக்குற மாதிரி, என் பிள்ளைய இவ்வளவு பெரிய பணக்கார பையனுக்கு கல்யாணம் பண்ணி தர்றேங்கிற மாதிரியும் என்னென்னமோ ஒரு கனவு மாதிரி இருக்குது சார். அதனால தான் நான் அப்படியே லயித்து போய் உட்காந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு கோபி. உடனே சொல்கிறாரு சுதாகர் சிரிச்சுட்டே, சரி மிஸ்டர் கோபி, நீங்கள் திரும்பி நிஜ உலகத்துக்கு வாங்க. இது கனவு கிடையாது, நிஜத்திலேயே நான் ரிச்மேன் சுதாகர் தான் பேசுகிறேன். நீங்கள் உங்கள் பொண்ணு இனியாவை என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க சம்மதமா அப்படின்னு பலமாக சிரிச்சுக்கிட்டே கேட்க உடனே கோபி சொல்கிறாரு, சார் ஷியோர் சார் ஷியோர், உங்கள் பையனுக்கு என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு எனக்கு பரிபூர்ண சம்மதம் அப்படின்னு சந்தோஷமாக சொல்கிறாரு. உடனே சுதாகர் சொல்கிறாரு, அப்புறம் என்ன கோபிநாத், உங்கள் பொண்ணு இனியா கிட்ட இதை பற்றி பேசிட்டு அதுக்கப்புறம் எப்போ என்ன டேட்டில் என்ன ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் வச்சுக்கலான்னு ஷெட்யூல் போடலாம். ஏன்னா எனக்கு நிறைய சொந்த பந்தம் இருக்காங்க. சொந்த பந்தத்தை விட நிறைய நிறைய பிஸ்னஸ் மேன், பிஸ்னஸ் ஒர்க்கர்ஸ், நிறைய எம்ப்ளாயீஸ் எல்லாம் இருக்காங்க. எல்லாரையும் கூப்பிட்டு இனிமேல் மேரேஜ் ஃபங்க்ஷன் எல்லா ஃபங்க்ஷனுமே மிக பெருசாக கிராண்டாக நடத்தணும். அது கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆனாலும் ஆகும். அந்த அளவுக்கு நிறைய பிளான் போட்டு தான் நம்ம ஃபங்க்ஷன்ஸை நடத்த முடியும். அதனால் ஃபர்ஸ்ட் நீங்கள் உங்கள் பொண்ணு இனியா கிட்டையும் உங்கள் மிஸ்ஸஸ் பாக்யா கிட்டையும் இதை பற்றி பேசிட்டு உங்களோட முடிவை சொல்லுங்கள். இப்போ நீங்கள் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு சுதாகர். உடனே அங்கிருந்து கிளம்புற கோபியும் செந்திலும் கேட்டுக்கு வெளியில வந்ததுக்கப்புறம் செந்திலை கட்டி தாவி அணைச்சு கோபி சொல்றாரு, டே செந்தில், ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்டா. என் பொண்ணு இனியாவுக்கு இவ்வளவு பெரிய பணக்கார மாப்பிள்ள உன்னால தாண்டா முடியும். அது மட்டும் இல்லை, இவர் உன்னோட ஓனர் தான் இவருன்னு நீ உள்ள வரும்பொழுதே சொல்லியிருந்தா எனக்கு புரிஞ்சிருக்கும் தானே. ஏண்டா இப்படி ஒரு இன்ப சர்ப்ரைஸாக எனக்கு இப்படியெல்லாம் ஒரு ஷாக்கிங் ட்ரீட்மெண்ட் கொடுத்த, என்னாலேயே என்னால் நம்ப முடியலடா அப்படின்னு சொல்லிட்டு ஓவராகவே வழியிற மாதிரி பேசுகிறாரு செந்தில் கிட்ட. உடனே செந்தில் சொல்கிறாரு, டேய் சுதாகர் சார் வீட்டுக்கு உன் பொண்ணை கொடுக்குற அளவுக்கு இனியா ரொம்பவுமே ஒரு லக்கி கேர்ளாக இருக்காடா. அதனால நீ போய் பாக்யா கிட்ட இனியா கிட்டையும் இதை பற்றி பேசிட்டு நீ சீக்கிரமாக முடிவை சொல்லு. அப்பதான் அவர் அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கைக்கு போக முடியும் சுதாகர் சார் அப்படின்னு சொல்லிட்டு செந்திலும் சொல்கிறாரு. அப்போ உடனே அங்கே வீட்டுக்கு போய் இறங்குறாங்க.
ஈஸ்வரி எப்பப்ப அவங்க திரும்பி வருவாங்கங்கிற மாதிரி வாசலுக்கும் வீட்டுக்கும் இடையில நடந்து நடந்து எட்டி எட்டி பார்த்துட்டே இருக்காங்க. கார் போய் நின்னதுக்கு அப்புறம் செந்தில் கீழே இறங்கி முதல்ல வர உடனே ஈஸ்வரி, டேய் செந்தில் எங்கப்பா, எங்க கோபியை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு தேட உடனே சிரிச்சுட்டே கோபியும் பின்னாடி வர்றாரு. உடனே ரெண்டு பேர் முகத்துலையும் இருக்கிற சந்தோஷத்தையும் சிரிப்பையும் பார்த்த ஈஸ்வரி, என்னப்பா என்ன என்ன சந்தோஷமான விஷயம், அதுக்காக தான் நான் காத்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே செந்தில் சொல்கிறாரு, அம்மா வீட்டுக்குள்ளே போய் சொல்லலாம்ல, இங்கே வாசல்லையே நின்று சொல்லணுமா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே கிண்டலாக கேட்க உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, செந்தில் பாப்பா உள்ளே வந்து சொல்லுவா அப்படின்னு சொல்ல உடனே அங்கே உள்ளே போன உடனே கோபி சொல்கிறாரு ஈஸ்வரி கிட்ட, அம்மா செந்தில் இவ்வளவு பெரிய ஒரு நல்ல விஷயம் நமக்கு பண்ணுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கலாமா, நீங்களே அந்த விஷயத்த கேட்டால் ரொம்பவுமே மலைச்சு போயிடுவீங்க அப்படின்னு கோபி சொல்ல உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, போதுப்பா கோபி, காலையில் இருந்து செந்தில் கொடுத்த அந்த புதிர் மாதிரியே நீயும் பேசிகிட்டு இருக்காத, என்ன விஷயமோ சீக்கிரமாக சொல்லு, என் மண்டையே வெடிச்சிடும் போல இருக்கு, என்ன நல்ல விஷயம் சந்தோஷமான விஷயம், எதுக்காக செந்தில் உன்னை கூட்டிகிட்டு போனா, எங்கே போனீங்க சொல்லுப்பா சீக்கிரம் அப்படின்னு ஆத்திரப்பட்டுட்டு கேட்குறாங்க ஈஸ்வரி. உடனே கோபியும் சொல்கிறாரு, அம்மா செந்தில் அவனோட ஓனர் சுதாகர் சார் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனான், அங்கே போய் வீட்டை இதோ இங்கே பாருங்க ஃபோட்டோஸில் எவ்வளவு பெரிய மாளிகை மாதிரி இருக்குது அப்படின்னு தன்னோட ஃபோனில் அப்படியே அங்கே அந்த வீட்டை சுதாகர் கீழே இறங்கி வர்றதுக்கு முன்னாடி பிரமிச்சு போய் எடுத்த ஃபோட்டோஸை எல்லாத்தையுமே காமிக்கிறாரு ஈஸ்வரி கிட்ட கோபி. அதை பார்த்துட்டு வாயை பிளந்துட்டு நிற்கிற ஈஸ்வரி சொல்கிறாங்க, என்னப்பா கோபி இது வீடா இல்லை பெரிய மாளிகை மாதிரி இருக்குது, ராஜாவோட அரண்மனை மாதிரி இருக்குது, இவ்வளவு லைட் வெளிச்சம், அதுக்கப்புறம் இவ்வளவு பெரிய பளிங்கு கல் அது இதுன்னு பார்த்தா வீடே மாட மாளிகை மாதிரி இருக்குது, இது நிஜமாவுமே வீடு தானா அப்படின்னு கேட்குறாங்க வாயை பிளந்துட்டே ஈஸ்வரி. உடனே கோபியும் சொல்கிறாரு, அம்மா நீங்கள் இந்த வீட்டுக்கே இப்படி வாயை பிளந்தா எப்படி, இன்னும் நாங்கள் சொல்ல போகிற விஷயம் நிறையா இருக்குது, அதனால் அளவா திறங்க வாய அப்படின்னு கிண்டல் பண்ணுறாரு செந்தில். உடனே ஈஸ்வரியோ என்னப்பா விஷயம்னு சொன்ன உடனே செந்தில் சொல்கிறாரு, அம்மா உங்கள் பேத்தி இனியா இந்த வீட்டுக்கு தான் மருமகளாக போக போகிறா அப்படின்னு சொன்ன உடனே உடனே பேராசைப்பட்டுட்டு ஈஸ்வரி, என்னப்பா சொல்கிற, இவ்வளவு பெரிய வீட்டுக்காரங்க ஏன் பேத்தியே பொண்ணு கேட்டிருக்காங்களா, இவங்க யாரு, என்ன என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியத்தில் நம்ப முடியாமல் கேட்குறாங்க ஈஸ்வரி. உடனே செந்தில் சொல்கிறாரு, அம்மா இது வேற யாரும் கிடையாது, இதோ இவரை பாருங்க அப்படின்னு சுதாகரோட ஃபோட்டோவை எடுத்து தன்னோட ஃபோனில் இருந்து ஈஸ்வரி கிட்ட காமிச்சுக்கிட்டே சொல்கிறாரு செந்தில், அம்மா இவர் தான் என்னோட ஓனர், நான் கம்பெனியில் ரொம்ப வருஷமாக வேலை செஞ்சிட்ருக்கேன்ல, அந்த கம்பெனியோட மிகப்பெரிய secretary, founder of that company இவர் தான். இவரோட ஒரே பையனுக்கு தான் நம்ம இனியாவை பொண்ணு கேட்டிருக்காரு அப்படின்னு சொன்ன உடனே ஈஸ்வரி கோபியை பார்த்துட்டு கேட்குறாங்க, என்னப்பா கோபி, செந்தில் சொல்கிறது உண்மையா அப்படின்னு கேட்க உடனே கோபியும், அம்மா அதுதாம்மா என்னாலேயே நம்ப முடியலை, ஆனால் அதுதாம்மா உண்மை. அவரே அதுதான் இந்த சிஇஓ இருக்காருல்ல, கம்பெனியோட சிஇஓ சுதாகர், அவரே என்கிட்ட வெளிப்படையாக கேட்டார், இனியாவை எங்கள் வீட்டு மருமகளாக்க எங்களுக்கு விருப்பம், உங்களுக்கு சம்மதமானு. அதனால் நானும் சம்மதம்னு சொல்லிட்டு வந்துட்டோமா அப்படின்னு சொன்ன உடனே உடனே ஈஸ்வரி சந்தோஷத்துல துள்ளி குதிக்கிறாங்க. உடனே அப்போ கோபி சொல்கிறாரு, அம்மா நான் சொல்லிட்டு வரதை சொல்லிட்டு வந்துட்டேன், ஆனால் இனியா கிட்டையும் பாக்யா கிட்டையும் இதை பற்றி சொல்லி பர்மிஷன் வாங்கணுமேனு சொன்ன உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, டே கோபி, இவ்வளவு பெரிய பணக்காரர் வந்து நம்ம வீட்டில் இனியாவை கல்யாணம் பண்ணித்தர சொல்லி கேட்குறாரு, அவருக்கு கொடுக்கறதுக்கு என்னடா பாக்யா வேண்டாம் நான் சொல்லிடுவா, அவளே சொன்னாலோ இனிமேல் இனியா கண்டிப்பாக இந்த வீட்டுக்கு தான் மருமகளாக போறா, உன் பொண்ணு தானே இனியா, இனியா விஷயத்துல முடிவெடுக்கிற முழு உரிமையும் உனக்கு தாண்டா இருக்கு அப்படின்னு ஈஸ்வரி தூண்டிவிட உடனே ஈஸ்வரி சொல்றாங்க, இப்பவே போகலாம், பாக்யா கிட்ட முடிவை கேட்கறதுக்காக இல்லை, விஷயத்த சொல்லிட்டு வர போறோம், இனியாவுக்கு கல்யாணம், மாப்பிள்ளை இவர் தான் அப்படின்னு, நடடா போகலாம் கோபி அப்படின்னு கார் ஏறி உட்காந்துக்கிறாங்க ஈஸ்வரி. உடனே செந்திலும் கூட போக அங்க பாக்யா வீட்டில் பாக்யா வீடு எல்லாம் கூட்டி பெருக்கிட்டு இருக்காங்க. அப்ப உள்ள போற ஈஸ்வரியை பார்த்த உடனே அத்தை வாங்க அப்படின்னு சந்தோஷத்துல கூப்பிடுறாங்க. எழில் செழியன் எல்லாருமே பாட்டி வாங்க, நீங்க இங்க வந்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு பேச உடனே ஈஸ்வரி சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க, ஏய் நான் இங்க வந்தது உங்களுக்கு சந்தோஷம்னா அதை விட ஒரு மிகப்பெரிய சந்தோஷமான விஷயத்த என் பேத்தி இனியாவுக்காக நான் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு 32 பல்லும் தெரிகிற மாதிரி சிரிக்கிறாங்க ஈஸ்வரி. உடனே பாக்யா, கண்டிப்பா இது ஆகிற வேலை எதுவுமே பண்ணியிருக்காது, ஏதாவது ஆகாத ஒரு விஷயத்தை தான் பெருசா நினைச்சிட்டு சொல்றதுக்கு வந்திருக்கோம், என்ன விஷயமோ அப்படின்னு பயந்துட்டே பாக்குறாங்க பாக்யா. அப்ப ஈஸ்வரி சொல்றாங்க, எங்க இனியா, இனியாவை கூப்பிடுங்க, அவ முன்னாடியே நம்ம விஷயத்த சொல்லிடலாம்டா கோபி அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல உடனே பாக்யாவும் என்ன இனியா விஷயம் இனியா விஷயங்கிறாங்க, மறுபடியும் ஏதாவது கல்யாண விஷயமா தான் பேச போறாங்க இந்த ரெண்டு லூசுங்களும் அப்படிங்கிற மாதிரி எழில பார்த்துக்க உடனே இனியாவும் பாட்டி வாங்க எப்ப வந்தீங்க அப்படின்னு வெளியில இருந்து உள்ள வர்றாங்க. உடனே இனியாவை கட்டி பிடிச்சிட்டு பேசுறாங்க ஈஸ்வரி, இனியா நாங்க இப்பதாம்மா கொஞ்ச நேரம் ஆச்சு வந்து, நீ எங்கம்மா போயிட்டு வர அப்படின்னு ஈஸ்வரி இனியாவை பார்த்துட்டு கேட்க உடனே இனியாவும் இவங்க தன்னோட கல்யாண விஷயமா தான் குண்டை தூக்கி போட போறாங்கிறத புரியாம அப்போதைக்கு சந்தோஷத்துல சொல்றாங்க, பாட்டி இன்னைக்கு ஒரு பெரிய ரிப்போர்ட் விஷயமா வெளியில போயிட்டு வந்தேன், ரிப்போர்ட் எல்லாம் எடுத்து எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு வரக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. சரி பாட்டி நீங்களும் டேடி இப்பதான் வந்தீங்களா அப்படின்னு கேட்குறாங்க இனியா. உடனே ஈஸ்வரியும் இல்லம்மா கொஞ்சம் நேரம் ஆச்சு, நீ வரட்டும்னு தான் நாங்கள் சொல்ல வந்த விஷயத்த கூட சொல்லாம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அம்மா இவர் தான் உனக்கு பார்த்துருக்கிற மாப்பிள்ளையோட அப்பா சுதாகர், பெரிய பிஸ்னஸ்மேன், அதுவும் உன் அம்மா ரெஸ்டாரண்ட் வச்சிருக்கால அந்த மாதிரி அவருக்கு ஆயிரக்கணக்கான ரெஸ்டாரண்ட் இருக்குது, அவ்வளவு பெரிய ஓனர், அவ்வளவு பெரிய ரிச் மேன், அவர் வீட்டுக்கு தான் நீ மருமகளாக போக போகிறேன்னு சொன்ன உடனே இனியா ஷாக் ஆகி நிற்கிறாங்க. உடனே பாக்யா, எல், செழியன், ஜெனின்னு எல்லாருமே ஸ்டன் ஆகி அப்படியே நிற்கிறாங்க. உடனே பாக்யா சொல்கிறாங்க, அத்தை என்ன அத்தை சொல்கிறீங்க? நீங்கள் பாட்டுக்கு முடிவு பண்ணிட்டு அந்த வீட்டுக்கு மருமகளாக என் பொண்ணு இனியா போக போகிறான்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது? முதல்ல எவ்வளவு பெரிய பணக்காரனாக இருந்தாலும் எவ்வளவு பெரிய பிஸ்னஸ் மேனாக இருந்தாலும் என் பொண்ணுக்கிட்ட விருப்பம் இருக்கான்னு அனுமதி கேட்காம நீங்கள் எப்படி உறுதி சொல்லிட்டு வரலாம்? அது மட்டும் இல்லாமல் இவ்வளவு ஸ்ட்ராங்காக அந்த வீட்டுக்கு தான் நீ மருமகளாக போகிற அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எப்படி சொல்லலாம் அப்படின்னு பாக்யா கேட்க உடனே ஈஸ்வரிக்கு சரியான கோபம் வந்துட்டு பாக்யாவை மிரட்டுறாங்க. ஏய் பாக்யா, நீ வாயை மூடு. இந்த விஷயத்தில் கோபி தான் முழு உரிமையும் எடுத்துட்டு ஒரு முடிவு எடுக்க போகிறான். நீ அந்த வேலைக்காரி செல்வியோட பையன் ஆகாஷுக்கு இனியாவை கல்யாணம் பண்ணி கொடுத்து அவளோட ஒட்டுமொத்த வாழ்க்கைக்கும் தலையில் மண்ணள்ளி போட போற. அதை அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு விடுறதுக்கு நாங்கள் ஒன்றும் மூணாவதவங்க கிடையாது. நான் இனியாவோட பாட்டி, இவன் இனியாவை பெத்தவன், அவங்க அப்பா, அவனோட ரத்தம்தான் இவ. இவளை பற்றி முழு உரிமையும் அவனுக்கு இருக்கு முடிவு எடுக்கிறதுக்கு. அதனால் நாங்கள் முடிவு எடுத்துட்டோம், இந்த சுதாகரோட பையனைத்தான் இனியாவுக்கு கல்யாணம் பண்ண வைக்க போகிறோம். நீ நடக்கிறத மட்டும் ஒதுங்கி நின்று வேடிக்கை மட்டும் பாரு பாக்யா அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுற ஈஸ்வரிக்கு பக்கத்தில் நிற்கிற இனியா சொல்கிறாங்க, நீ யார் என் விஷயத்தில் முடிவெடுக்க, முதல்ல வெளியில் போன்னு சொல்கிறாங்க.